வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்காக எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Shanthi Sudhan from Malaysia, Sivakami Chandru from Chittoor, Madan Gowri, Farhana Ashiq from Vamparai, Magishalini Madurai, Manimuthu, Selva Malar from Theni, Rithik from Theni, Geetha from Pammal, Kokila Rangasamy from Sri Lanka and Shobana from Ambur. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு அலுவலாம் ஆசைப்பட நீங்க பண்ண வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் நினைச்சு முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க ஊரையும் பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ள போலாமா? வாங்க போலாம். அம்மா அம்மா வலிக்குதே அம்மா, யாராவது இருக்கீங்களா? டாக்டர் டாக்டர், முடியல, ஐயோ என் குழந்தைய காப்பாத்துங்களே. ரீட்டா ரீட்டா, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, கண்ணை திறந்து பாருங்க. கண்ணை திறக்க முடியல, மயக்கமா இருக்கு டாக்டர். ஓகே ஓகே, நான் செக் பண்ணி பார்க்குறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. Sister sister.
Yes madam, சொல்லுங்க டாக்டர்.
இவங்களுக்கு இப்போ பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு, பனிக்குடம் உடஞ்சிருச்சு.
குழந்தை தலை திரும்பிடுச்சா டாக்டர்?
இல்லை சிஸ்டர், அதுதான் இன்னும் திரும்பலை. ஆக்சுவலாக அதுக்கு டேட் இருக்குல்ல, அதனால இன்னும் திரும்ப.
அச்சச்சோ, இப்போ என்ன பண்ற டாக்டர்?
டாக்டர் பயமா இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இவங்களுக்கு இப்போ இம்மிடியட்டாக குழந்தைய வெளியே எடுத்தே ஆகணும், இல்லைன்னா குழந்தைக்கு ப்ராப்ளம். தண்ணி இல்லாதனால மூச்சு விட முடியாது.
பேசாம வலிக்கு டேப்லெட் கொடுத்து குழந்தைய எடுத்துடலாமா டாக்டர்?
ஆஹா, அது முடியாது சிஸ்டர்.
ஏன் டாக்டர்?
அவங்களால இப்போ பிரசவத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி இல்லை, அவங்களால புஷ் கூட பண்ண முடியாது. அவங்க ஏற்கனவே மயக்க நிலையில் இருக்காங்க பாருங்க, எப்படி அவங்களால பண்ண முடியும்? அவங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க, அதை தெளிய வச்சு குழந்தைய எடுக்கிறதுக்குள்ள it too late ஆகிடும். அதனால் இம்மிடியட்டாக எடுத்தே ஆகணுமே.
அப்ப வேற வழியே இல்லை டாக்டர், சர்ஜரி தான் நம்ம பண்ணி ஆகணும்.
எஸ், ஒரே ஆப்ஷன் அது மட்டும்தான், இவங்களுக்கு சர்ஜரி பண்ணியே ஆகணும். டாக்டர் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது டாக்டர், என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு குழந்தை வேணும் டாக்டர். ரீட்டா, இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் தைரியமாக இருக்கணும், இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, முடிஞ்ச அளவு நாங்கள் காப்பாற்றிடுறோம்.
டாக்டர், அப்ப நம்ம சர்ஜரிக்கே ரெடி பண்ணலாமா?
ஆமாம், இமிடியேட்டாக சர்ஜரி தான் பண்ணியாகணும். உடனே ஓடி ரூமை ரெடி பண்ணுங்கள், ஓகேவா? அப்புறம் இவங்க வீட்டு ஆளுங்கள்ட்ட பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். இவங்களோட பிளட் ரிலேஷன் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட சைன் வாங்குங்க. முக்கியமாக அவங்க ஹஸ்பண்ட் இருந்தால் வாங்குங்க, சரிங்களா? வாங்கிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சுட்டு அடுத்தது ரெடி பண்ணுங்கள்.
Okay okay.
அப்புறம் அதுக்குள்ளே இவங்களை ரெடி பண்ணுங்கள். இவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்து இன்னொரு டோஸ் கொடுத்து அவங்கள ஸ்லீப் பண்ண வச்சுருங்க.
Okay doctor.
சரி, எனக்கு இன்னொரு ஆப்ரேஷன் இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணுவீங்க, ஓகே?
ஆ சரி டாக்டர். மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நல்லபடியாக குழந்தை பிறந்துடும். நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க.
இல்லை சிஸ்டர், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என் குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நானும் உயிரோடு இருக்க மாட்டேன்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் குழந்தை இப்போ மூவ் பண்ணவே மாட்டுது. எனக்கு பயமா இருக்கு. என் குழந்தை உயிரோட இருக்கா?
மேடம், எதுக்கு அப்படிலாம் பயப்படுறீங்க? உங்க குழந்தைக்கு ஒன்றும் இல்லை. இப்போதானே டாக்டர் செக் பண்ணிட்டு போனாங்க. அவங்க ஹெல்த்தியாக தான் இருக்காங்க. சீக்கிரமா குழந்தைய எடுக்கணும். ஏன்னா தண்ணி குறைய குறைய குழந்தைக்கு மூச்சு திணறும். அதனால தான் சொல்றாங்க.
அப்போ சீக்கிரமா என் குழந்தைய எடுங்க, தயவு செஞ்சு எடுத்துருங்க.
புரியுது மேடம். நான் உங்க பிளட் ரிலேஷன் கிட்டலாம் போய் இதை எடுத்து சொல்லி புரிய வச்சு சைன் வாங்கணும். அவங்க சைன் பண்ணாதான் அடுத்த ப்ரொசீஜரை எங்களால் ஸ்டார்ட் பண்ண முடியும். நான் பார்க்குறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், நீங்கள் தூங்குங்க.
Okay sister, okay. Suresh, இப்படின்னு விட்டுட்டு போயிட்டே, எனக்குன்னு யாரும் இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் அம்மா அப்பானாவது இருக்கணும், அவங்களும் இல்லை. அதுக்கப்புறம் புருஷன் இருக்கணும்னு தான் எல்லா பொண்ணும் ஆசைப்படுவா. எனக்கு எதுக்குமே கொடுத்து வைக்கலையே. கடவுளே, என்னையே இப்படி சோதிக்கிற? நான் என்ன பாவம் பண்ணேன்? சுரேஷ், சுரேஷ். டேய், டாக்டர் எதுவும் சொன்னாங்களாடா?
இல்லக்கா, எதுவுமே சொல்லலக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
ஷோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. பாவம் புள்ள, தச்சி புள்ள. ஆண்டவா கருப்பு, அந்த புள்ளைக்கும் அந்த உசுருக்கும் எதுவும் ஆகக்கூடாதே. என்ன இவங்க எதுவும் சொல்லாம கொள்ளாம இருக்காங்க?
அதான்க்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன செய்யறதுனே தெரியல.
ஆமா, உன் பொண்டாட்டி செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ வந்து நீ என்ன செய்யறது தெரியலன்னு ஏன்ட்ட கேளு.
நான் என்னக்கா செய்யறது?
அட போடா. சரி சரி, உன் மவன்கிட்ட சொல்லிட்டியா இல்லையா?
அவன் போனே எடுக்க மாட்டான்க்கா. நான் எத்தனை முறை பண்றது, எடுக்கவே இல்லக்கா.
ஏண்டா, உன் பொண்டாட்டி தான் சரியில்லைன்னா உன் புள்ளையும் இப்படி ஆக்கிட்டேடா. ஆ, கட்டின பொண்டாட்டி பிரசவத்தில் துடிச்சிட்டு இருக்கா. என்னாச்சு ஏதாச்சு ஏதாவது கேட்குறானா? என்ன இப்படி இருக்கானோ?
நான் கட்டினதும் சரியில்லை, எனக்கு பிறந்ததும் சரியில்லைக்கா. நான் என்ன செய்யறது?
ஆமா, இப்போ வந்து இதெல்லாம் சொல்லு. ஷோ, சரி நம்பர் கொடு, நான் பண்ணி பார்க்குறேன்.
ஏக்கா, அது வெளிநாட்டு நம்பருக்கா, உன் போன்ல இருந்து போகுமா தெரியலையே.
அதான் இந்த வாட்ஸ்அப்பு கெட்ஸ்அப்பும்பாங்களே, அதுலேருந்து போகும்ல, தமிழ் அதில் தான் பேசுவா. அந்த கொடு, வாட்ஸ்அப்லேருந்து பண்ணுறேன்.
சரிக்கா, 053289க்கா.
இரு இரு, பண்ணி பார்க்குறேன்.
என்னக்கா போதா? எடுக்கிறானா?
இல்லைடா, ரிங்கு போதுடா, எடுக்க மாட்றானே. இதுக்கு தான் வெளிநாட்டில் போய் உட்காந்துக்கிட்டா அவசர ஆஸ்திரத்துக்கு கூட வர முடியாது. பாரு என்ன நிலைமையில பொண்டாட்டி புள்ள இருக்கு, இப்போ கூட வர முடியாத அளவுக்கு வேலை. என்ன வேலையோ வெளிநாட்டில் போய்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
எடுக்க மாட்றான்டா இந்த நேரம் பார்த்து. சரி சரி இரு, நம்மளே பார்த்துக்குவோம். என்ன பண்ணுறதோ, இந்த டாக்டர் வேற எதுவும் சொல்ல மாட்டாங்களே.
எப்பா முருகா, நல்லபடியா குழந்தை பிறக்கணும். உன் பேரையே வைக்கிறேன், நீ தான் காப்பாத்தணும்.
ஐயய்ய, இவ இன்னும் போலையா? இங்கே தான் இருக்காளா? இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. கேட்க போனா இந்த ஆள் வேற நிற்கிறாரு, நம்மளை அடிச்சே கொண்டு போடுவாரே. இந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்ம உயிர் போயிருமே. என்ன ஆச்சுன்னு போய் கேட்போம். ஏங்க ஏங்க மாமாய்.
அடியே அடியே, நீயா எதுக்குடி இங்க வந்த? ஏண்டி மொட்டச்சி, உன்னை யாரு இங்க வர சொன்னா? போடி முதல்ல.
ஏங்க என்ன ஆச்சுங்க? ஐயோ அவளுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க.
இருக்கிற கோவத்துக்கு இங்க அடிச்சா உன்னை கொன்னுருவேன்.
டேய் நிறுத்துடா.
பாத்தியாக்கா எப்படி திமிருன்னு அங்க என்ன வேலையை பார்த்துட்டு என்ன தைரியம் இங்க வந்து நிக்கிறா. இவ்வளவு ஒரு பொம்பளையா? இவ்வளவு முதல்ல அடிச்சு துரத்திட்டு வர இருக்க. வெளியே போடி, வெளியே போடி.
யோ விடியா விடியா, ஏன் ஏன் இப்படி பண்ற?
யாரு என்னடி பண்ணா? நீ பண்ண காரியத்துக்காக அங்க ரெண்டு உசுறு இப்ப தவிச்சிட்டு இருக்குடி. நீ எல்லாம் ஒரு மாமியார், நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
யோ யோ, நம்ம உயிர் நல்லா இருக்கும் தான் பண்ணேன், வேற எதுக்கியா பண்றேன்? அவளை கொல்லணும்னா நான் நினைக்கல, நல்லபடியா புள்ளைய எடுத்து கொடுக்கணும் தான் நினைக்கிறேன். அடியே பொன்வண்டு, இன்னும் திருந்த மாட்டல நீ. புள்ளைய எடுக்கணும்னா அதுக்கு நீயே வயிற்று கிழிச்சு எடுத்துருவியா? இது என்ன வாந்தியா கையை விட்டா வெளியே வரதுக்கு? அறிவில்ல. இங்க பாரு, இது என் குடும்ப விஷயம், இதுல நீ தலையிடாத.
நீ வாய மூடுடி மொட்டச்சி. அக்கா மட்டும் வரலன்னா ரீட்டாக்கு என்ன ஆயிருக்குமோ தெரியல.
சரி அதை விடு. இப்ப என்ன சொன்னாங்க? இங்க ஆஸ்பத்திரி வந்து கேட்டாங்க, கேக்குறீங்களே, இங்க என்ன சொன்னாங்க? நல்லபடியா இவங்க மட்டும் புள்ளைய எடுத்து கொடுத்துருவாங்களா என்ன?
நீ பண்ண காரியத்துக்கு என்ன ஆக போதோ தெரியல. ஒண்ணு மட்டும் சொல்றேன்டி, இன்ன வரைக்கும் என்ன நீ ஜோக்கரா தான் பாத்திருக்க. என் மருமவளுக்கு என் பேர பிள்ளைக்கு ஏதாவது ஒருத்தருக்கு ஏதாவது ஆச்சு கொலகாரனா பாப்ப.
ஐயோ இந்த ஆளு இப்படிலாம் பேசுறாரு. டேய் இது ஆஸ்பத்திரிடா, மெதுவா பேசுடா.
சும்மா இருக்கா, இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. இங்க பாரு, முதல்ல இங்க இருந்து போடி போடி. எனக்கு தெரியும் என் மருமகளை எப்படி காப்பாத்திக்கணும். உசுறு எதுவும் போச்சுன்னா உன்னை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. போடி முதல்ல.
யோ யோ சும்மா இரியா.
மேடம், இங்க என்ன சவுண்டா இருக்கு? இது ஆஸ்பத்திரி, உங்க பேஷண்ட் மட்டும் இல்ல, மத்த பேஷண்ட் இங்க இருக்காங்க. சவுண்ட் போடாம இருங்க.
சரிம்மா பாப்பா, சரி. என்னாச்சு அவளுக்கு சொல்லுமா.
இங்க ரீட்டாவோட ரிலேஷன் யார்?
நாங்க தான்மா, சொல்லுமா.
இங்க பாருங்க, அவங்களுக்கு இன்னும் டேட் வரல. அதுக்குள்ள என்னென்னமோ நடந்து அவங்களுக்கு வயிற்றுல இருக்க பனிக்குடம் உடஞ்சிருச்சு. அவங்க இப்ப வலியில துடிச்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு இப்போ இமீடியட்டா குழந்தைய வெளியே எடுத்தே ஆகணும்.
அதுதானே நானும் சொன்னேன்.
மொட்டச்சி வாயை மூடு, இல்ல இங்க அடிச்சு கொண்டு போடுவேன்.
சைலன்ஸ் சார், கத்தாதீங்க.
ஏம்மா என்ன வேணா பண்ணுங்க, ரெண்டு உயிரை காப்பாற்றணும். இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க?
அதான் மேடம், அவங்களுக்கு வலி வந்துருச்சு. ஆனா வந்து குழந்தை தலை இன்னும் திரும்பல.
அம்மா மருந்து எதுவும் வச்சு குழந்தை தலையை திருப்பி எடுக்க வழியை பாருங்கம்மா.
மேடம், அப்படிதான் நாங்களும் ட்ரை பண்ணலான்னு இருந்தோம். ஆனால் அவங்க மயக்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்ததுனால குழந்தைய வெளியே எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தெம்பு கிடையாது உடம்புல. அதனால வயிற்று கிழிச்சு சர்ஜரி பண்ணி தான் எடுக்கணும்.
என்னம்மா சொல்ற? வயித்து கிழிக்கணுமா?
ஏன் பாப்பா சுகுப்பிரசவம் ஆகுற மாதிரி ஏதாவது பண்ண சொல்லு பாப்பா, வயிற்றெல்லாம் கிழிக்க வேணாம்.
மேடம், அதுக்கு தான் தேதி இன்னும் இருக்கு. குழந்தை தலை திரும்பல, நாங்கள் என்ன பண்ண முடியும்? அது இல்லாமல் அவங்க மயக்கத்தில் இருக்கிறனால அவங்களால பிரசவத்தை வலியை தாங்க முடியாது, அவங்களால புஷ் பண்ண முடியாது.
ஏக்கா என்னக்கா என்னென்னமோ சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
பயப்படாத பயப்படாத, பேசுவோம் இரு. ஏம்மா பாப்பா, வேற ஏதாவது வலி இருந்தால் டாக்டர்கிட்ட கேளுமா பாப்பா.
அதெல்லாம் இல்லை மேடம். நீங்கள் என்ன வேணும் அவங்களுக்கு?
அவளுக்கு அம்மா மாதிரிம்மா.
இங்கே பாருங்க, உங்களுக்கு குழந்தையும் அவங்களும் முக்கியம்னா இப்போ வயிற்று கிழிச்சு எடுக்கிறதா ஒரே வழி. அதனால அவங்க ஹஸ்பண்ட் எங்க வந்து சைன் போட சொல்லுங்க.
சைனா எதுக்கு?
இந்த பிரசவம் நடக்கிறப்ப ஏதாவது நடந்தால் நாங்கள் பொறுப்பு இல்லை, அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் தான் சைன் பண்ணணும்.
ஐயோ எனக்கு பயமா இருக்கே, என்ன இப்படி எல்லாம் சொல்றாங்கக்கா?
சார் சார் நிறைய இது மாதிரிலாம் நடக்குது சார், சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான். அவங்க ஹஸ்பண்டை கூப்பிடுங்க.
அவங்க ஊரில் இல்லை பாப்பா, அவர் வெளிநாட்டில் இருக்காரு. நாங்கள் வேணால் சைன் போட்டு தரோம்.
நீங்கள் பிளட் ரிலேஷன் யார் இருக்கீங்க?
அவங்களுக்கு அப்பா அம்மான்னு யாரும் கிடையாதுமா, ரத்த சொந்தம். அவ புருஷனும் வெளிநாட்டில் இருக்கான், நாங்கள் தான் அவங்களுக்கு சொந்தம்.
சரி, அவரு என்ன வேணும்?
அவர் மாமனார் வேணும்.
சரி, அப்போ அவரே கையெழுத்து போட்டு தர சொல்லுங்க. அடுத்தது ஆரம்பிப்போம்.
நான் போட மாட்டேன், நான் போட மாட்டேன் அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, நான் போட மாட்டேன்க்கா. பௌத்த கிழிச்செல்லாம் எடுக்க வேணாக்கா, சொல்லுக்கா.
யோ, ஏன் ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, குழந்தை எடுத்தது நல்லதுதான். அவங்களே சொல்றாங்களா, அப்புறம் என்ன?
என் மொட்டச்சி வந்தனா மொட்டையை பொழந்துரு, வாய மூடு நீ.
சிஸ்டர், என்ன இங்க நின்று பேசிட்டு இருக்கீங்க? உங்களை ஓடி ரூம் தான் ரெடி பண்ண சொன்னேன், இவங்கள்ட்ட சைன் வாங்கிட்டீங்களா இல்லையா? அதான் மேடம் பேசிட்டு இருக்கேன். அவங்க ஹஸ்பண்ட் இங்க இல்லையா, ஃபாரின்ல இருக்காராம். அவங்க மாமனார் மாமியார் தான் இருக்காங்க. அவங்க மாமனார் சைன் போட சொல்றதுக்கு பயப்படுறாங்க.
அவங்களுக்கு அப்பா அம்மாலாம் யாரும் இல்லையா? இல்லை டாக்டர், அப்படி யாரும் இல்லை, நான் அதுக்கு அம்மா மாதிரி தான். சார், நீங்கள் தான் மாமனாரா? நீங்கள் சைன் போடுங்க சார், அப்போ தான் ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ண முடியும்.
இல்ல மேடம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர், வேணாம் டாக்டர், அதெல்லாம் வேணாம் டாக்டர், வயிற்றுல கிளிக்க வேணாம்.
சிஸ்டர், நீங்கள் போய் ரெடி பண்ணுங்க, அவங்கள்ட்ட பேசி நான் புரிய வைக்கிறேன். இங்கே பாருங்க மேடம், நீங்களும் ஒரு பொண்ணு தான், நானும் ஒரு பொண்ணு தான். நான் சொல்கிறத கேளுங்க. இது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையவே கிடையாது, பயப்படவே பயப்படாதீங்க. இப்போ நிறைய பேருக்கு இப்படி நடக்குது. நல்லபடியாக குழந்தையும் தாயும் உயிரோட வேணா இதுதான் பண்ணி ஆகணும். குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சு திணற ஆரம்பிச்சிடும், தண்ணி கம்மியாகும், அதுக்கு தான் சொல்கிறோம். சரி டாக்டர், நான் என் தம்பிகிட்ட பேசுகிறேன். டேய், அதான் டாக்டர் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, சொன்னா கேளு. இப்போ நீ வீம்பு பிடிச்சிட்டு இருக்காத. இப்போ நமக்கு தேவை ரெண்டு உசுறு நல்லபடியாக வரணும் தான். ஆ, அதான் டாக்டர் சொல்கிறாங்களே, அப்புறம் என்ன?
நீ வாய மூடுறி. அக்கா இதெல்லாம் சரிப்பட்டு வருமா?
வரும்டா, சொன்னா கேளு.
அக்கா நீ சொல்றேன்னா இதுக்கெல்லாம் ஒத்துக்கிறேன், இல்லைன்னா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
சரி சரி, நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், இரு. டாக்டர், அவன் சைன் போடுவான், எடுத்துட்டு வர சொல்லுங்க. நல்லபடியாக ரெண்டு உசுரி காப்பாத்துறீங்க டாக்டர், உங்களை தான் கடவுள் மாதிரி நம்புகிறோம். இங்கே பாருங்கம்மா, நான் எல்லா பேஷண்ட்டையும் ஒரே மாதிரி தான் பார்ப்போம். ரெண்டு உசுரி காப்பாற்றணும் தான் நாங்கள் நினைப்போம். அதுக்கு மேலே ஆண்டவன் விட்ட வழி. சரியா? நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லபடியாக குழந்தை வெளியே வந்துடும். நான் போய் வேலையை பார்க்குறேன்.
சார், இதுல கையெழுத்து போடுங்க சார்.
என்னமோ கையெழுத்துலாம் வாங்குறாங்க. ஐயோ இந்த போடுறேன் மேடம், இந்தாங்க போட்டேன்.
பயப்படாதீங்க, இனிமே எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நல்லபடியா குழந்தை பிறக்கும்.
அப்படியே முருகா, கையெழுத்துலாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. உசுருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீ தான் காப்பாத்தணும். இந்த ரெண்டு உசுரும் நல்லபடியா வீடு வந்து சேரணும்.
யார் எப்படியோ நம்ம நினைச்ச மாதிரி இன்னைக்கு குழந்தை பிறக்க போகுது, அது போதும். நம்ம உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லதா தம்பி தன் மகன் ஃபோன் நம்பர் என்ன சொன்னான்? மறுபடியும் சொல்கிறேன், லதா தம்பி ராசு தன் மகன் சுரேஷ் ஃபோன் நம்பர் என்னவென்று சொன்னான். என்ன ஃபோன் நம்பர் சொன்னாரோ அதை சொல்லுங்க. அதோட சேர்த்து உங்கள் அழகான பெரிய அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you all.